வணக்கம் எனது அன்பு இனிய தமிழ் மக்களே. இன்றைய அழைப்பு என்ற தலைப்பில் உங்களுடன் என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அதாவது குருநகரை பிறப்பிடமாக கொண்ட அருள் தந்தை கில்லரி, நீங்கள் பல வாரங்களாக என்னுடைய காணொலியை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். நாங்கள் வந்தது சுற்றுலாவுக்காக வரவில்லை, அகதிகளாகத்தான் வந்தோம். இந்த அகதிகளாக வரும்பொழுது சில பேருக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது, சில பேருக்கு கஷ்டங்கள். ஏன் இன்றைய நாளில் கூட இன்னும் அகதியாக இருக்கின்ற மக்கள் இருக்கின்றார்கள் என்பதை கூட நாங்கள் நினையாமல் இருக்கின்றோம். அதை நினைத்து கவலைப்படுகின்றேன். அது மாத்திரம் இல்லாமல் நாங்களும் அகதியாக வந்தோம். அந்த கஷ்டங்களை எல்லாம் மறந்து மற்றவர்களை மனிதனாக பார்க்க முடியாத ஒரு கௌரவமான நிலையில் இல்லாமல் ஒரு சுயநல பார்வையில் வாழ்ந்து கொண்டு இருப்பதை நினைத்து கவலைப்படுகின்றேன். அன்பான சகோதரங்களே, நாங்கள் இன்றைய வாழ்வில் எங்களுடைய தமிழ் மக்கள் சிரிக்க வேண்டும் என்று சொன்னால், இல்லை அவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், முதல் நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய மனநிலையை அறிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய உண்மையான மனநிலையை அறிந்து கொள்ளாததனால் நாங்கள் மற்றவர்களை பற்றி சிந்திப்பதில்லை. ஏன் சில வேளைகளில் நாங்கள் மற்றவர்களை பற்றி அறியக்கூட விரும்புவதில்லை. ஏனென்று சொன்னால் சுயநலம். மற்றவர்களை பற்றியே நாங்கள் பிழை பிடித்துக் கொண்டு இருக்கின்றோம். ஆனால் எத்தனையோ மக்கள் கஷ்டத்தில் தமிழா என்று ஏங்கி குரல் கொடுத்து இருக்கின்றார்கள் அவர்களை தங்களை காப்பாற்றுவதற்காக. ஏன் வரப்போகின்ற ஒரு புதிய யுகம் கூட இந்த அகதி என்ற தலைப்பில் அகதி என்ற முத்திரை இட்டதினால அவர்கள் வாழ்வற்ற வாழ்வாதாரம் இல்லாமல் இருக்கின்றார்கள் என்பதை கூட நாங்கள் மறந்து வாழ்கின்றோம். அன்பான சகோதரங்களே, இன்று எங்களுக்கு அகதிகளாக வந்து எங்களுடைய மக்களுக்கு பிள்ளைகளுக்கு வந்து ஒரு நல்லதொரு நிலை ஏற்படுகின்ற ஒரு நாடுகள் சில நாடுகள் இருக்கின்றன. ஆனால் எல்லா நாடுகளும் அதற்குரிய சந்தர்ப்பத்தை கொடுப்பதில்லை. அப்படியான அவர்களுடைய கண்ணீருக்கு நாங்கள் பதில் சொல்ல நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம் என்பதை ஒருபோதும் மறந்துடக்கூடாது. அதுதான் எங்களுடைய உண்மையான ஆன்மீகம். நாங்கள் எவ்வளவுதான் சொற்பொழிவுகள் செய்தாலும் ஆனால் உண்மையான ஆன்மீகம் நான் மற்றவனுடைய கண்ணீர், முக்கியமாக எங்களுடைய தமிழ் இனத்தின் தமிழ் மக்களினுடைய கண்ணீர்களை நாங்கள் எங்களுடைய இதயத்தில் நாங்கள் எப்பொழுது ஏற்றுக்கொள்ள இல்லையோ அன்றிலிருந்து நாங்கள் எங்களோட மனிதாபிமானத்தில் இருந்து நாங்கள் பிரிந்திருக்கின்றோம். ஆகவே அன்பான சகோதரங்களை, மீண்டும் உங்களை நான் அழைப்பது உண்மையான உணர்ச்சி உள்ள தமிழ் கௌரவ மக்களாக மக்களினுடைய கஷ்டங்களை அறிந்து அவர்களுக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து அவர்களோடு நாங்கள் ஒன்றித்து வாழ உங்கள் எல்லோரையும் அழைக்கின்றேன். இறைவன் எங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.